இதே சிகப்பரிசியை வச்சு நம்ம ஒரு பாயசம் பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தோம்னா அதுக்கப்புறம் அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிகப்பரிசி பாயசம் செய்ய தேவையான பொருட்கள்: சிகப்பரிசி அரை கப், தேங்காய் துண்டுகள் 2 டேபிள் ஸ்பூன், முந்திரி பருப்பு தேவையான அளவு, பொடித்த வெல்லம் 1 கப், ஏலக்காய் தூள் அரை டீஸ்பூன், கெட்டி தேங்காய் பால் 1 கப், நெய் 1 டீஸ்பூன். சிகப்பரிசி பாயசத்துக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தோம். இந்த சிகப்பரிசியில் பாயசம் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து அதை முடிவு பண்ணியிருக்கோம், பாயசம் இதை பண்ணலாம் அப்படின்னா ஒரு மணி நேரம் ஊற விட்டுருங்க. ஊற விட்டுட்டுன்னு அந்த மாதிரி தான் சிகப்பரிசி அரை கப்பு எடுத்து ஊற விட்டுருந்தேன். ஊற விட்டதை கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்கணும். நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. பாருங்க, இந்த மாதிரி இருந்தால் போதும். இதுக்கு இயல்புலேயே ஒரு வாசனை உண்டு, ஒரு மாதிரி மண் வாசனை கலந்த மாதிரி இருக்கும். ஆனால் அது நல்ல ஃப்ளேவர் இருக்கும். ஸோ இது நல்லா தண்ணி கொஞ்சம் ஊற்றி இந்த பக்கம் நல்லா அரைச்சிடுங்க. ஊற வச்சதை அரைச்சி எடுத்துங்க. இந்த பக்கம் நான் 2லேருந்து 2.5 கப் அளவுக்கு தண்ணி வைக்கலாம். நான் அன்றைக்கி 2 வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதை கரைச்சி அதில் ஊற்றி வேக விடுவோம். இந்த சிகப்பரிசியில் நம்ம இப்போ வந்து அரை கப் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதோட கூட 1 கப்பு வெல்லம் வேணும். ஏன்னா அதுக்கு 1க்கு 2 பங்கு போட்டிங்கன்னா தான் அந்த இனிப்பு உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். இல்லைன்னா சரியாக இருக்காது. சரிக்கு சரிங்கிற போது அந்த இனிப்பு பத்தாது. அதனால் 2 கப்பு அளவுக்குன்னு வெல்லம் எடுத்துக்கணும். அதே மாதிரி தேங்காய் பால் எடுக்கிறது வந்து இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இது வந்து நல்ல ஒரு அரை கப்பு இது எடுத்துக்கிட்டிங்கன்னா, அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா அரை கப்பு நறக்க அளந்து தேங்காய், அதோட ஒரு 10-12 முந்திரி பருப்பு, இல்லைன்னா ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. அதை வந்து நல்லா ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி, ஒரு டம்ளர் தண்ணியில் பாதியை ஊற்றுங்க, முதல் பால் எடுங்க, திரும்பி பாதியை ஊற்றி ரெண்டாவது பால் எடுங்க. முந்திரியும் தேங்காயும் சேர்த்து அரைச்சி அதை தூக்கி தனியாக வச்சுக்கோங்க. ஏன்னா கடைசியாக தான் அதை ஊற்ற போகிறோம். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்க கலவையை நல்லா கலந்துட்டு அதில் ஊற்றுங்க. இதை அப்படியே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதை கொஞ்சம் கழுவி ஊற்றணும். ஆனால் அதுக்குள்ளே இதை ஒரு தடவை டக்குன்னு கையோட கிளறிடணும். ஏன்னா இது அரிசி, அதனால் அதை அரைச்சி வேறு இருக்கும், அப்படியே கட்டி கட்டியாக விழுந்துடும். அதனால் டக்குன்னு கையோட கரைச்சிடுங்க. கொஞ்சம் நேரம் கழித்து அது லேசாக 1-2 கட்டி இருந்தால் கூட அதெல்லாம் கரைஞ்சிரும். அதனால ஒன்றும் இல்லை. இப்போ இது நல்லா அப்படியே இது பண்ணிக்கிட்டே இருக்கோம் நம்ம. இதில் கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை ஊற்றி, ஒரு 1-2 டேபிள் ஸ்பூன் இருக்கும், அதையும் சேர்த்துருவோம். இதோட சேர்த்துட்டு நல்லா இப்போது கிளறி விட்டுட்டே வேக விடணும். அதனால தான் கொஞ்சம் நைஸ் ரவையாக உடைங்கன்னு சொன்னேன். ஏன்னா அது வேக விடுறதுக்கு நமக்கு நல்லாவே இருக்கும், சீக்கிரம் வெந்துடும். இதை வந்து இப்போ இந்த நைஸ் ரவையாக உடைக்கல கொஞ்சம் பெரும்பருக்கையாக உடச்சிட்டிங்கன்னா அதுவும் கவலையே கிடையாது. 1க்கு 2 தண்ணி வச்சு அரை கப் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த அரை கப்பாலேயே 2 கப் தண்ணி வச்சு ப்ரெஷர் குக்கரில் ஒரு 2 விசில் விட்டு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி கொதிக்க விட்டுட்டு நம்ம மற்றது பண்ணுற மாதிரியே பண்ணிடலாம். இப்போ அது தீயை நல்லா குறைச்சி வச்சுடுங்க. குறைச்சி வச்சுட்டு அது பாட்டுக்கு வேக விட்டுருங்க. இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம கொஞ்சம் முந்திரி பருப்பு இதெல்லாம் வறுத்துக்கணும்.
இதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். இது மட்டும் ஞாபகத்தை வச்சுட்டே இருக்கணும். அப்பப்போ கிளறி விடணும். பாருங்க, சின்ன சின்ன கட்டிகள்னா அந்த கட்டியெல்லாம் கரைஞ்சிரும். ஒன்றும் ரொம்ப ஒன்றும் கட்டி இருக்காது இதில். நெய் நல்லா காஞ்சதும் முந்திரி பருப்பு அதில் போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பை லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப இதுவாக நிறம் மாறி வறுக்கணுங்கிறது இல்லை, லேசாக ஒரு வறுத்துக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நெய் விட்டு தேங்காய் போட்டுடலாம். இந்த தேங்காய் நல்லா பல்லு பல்லாக கீறி, பொடியாக பல்லு பல்லாக கீறிடுங்க, நல்லாயிருக்கும். இதையும் ஓரளவு கொஞ்சம் நல்லா செவக்கிற மாதிரி வறுத்துருங்க. இதில் ஓரளவு கொஞ்சம் நிறம் மாறட்டும், ஆனால் நல்லாயிருக்கும். அப்படி நிறம் மாறி சவுக்கு சவுக்குன்னு இருக்கிறது பிடிக்கலன்னா கொஞ்சம் வெள்ளையாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இது கொஞ்சம் வறுபட்டால் தான் இது நல்லாயிருக்கும். அதனால் ஓரளவுக்கு வறுத்துருங்க இதை. அதே மாதிரி அரிசி நல்லா வெந்ததுக்கு அப்புறம்தான், அந்த குருணை வெந்ததுக்கு அப்புறம்தான் வெல்லம் ஊற்றணும். வெல்லம் ஊற்றுனீங்கன்னா விரைச்சிக்கிச்சுன்னா ரொம்ப நேரம் ஆகும் அது வேகிறதுக்கு. இப்போ இதை எடுத்து இப்படி வச்சிடலாம். வறுபட்டாச்சு. இது வந்து கொஞ்சம் சூட்லேயே இன்னும் கொஞ்சம் செவக்கும். அதனால் அதை அப்படியே கொஞ்சம் முன்னாடி எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து பாத்திரம் போட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி விடலாம். தண்ணி விட்டுட்டு இந்த வெல்லம் 1க்கு 2 அளந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெல்லத்தை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சம் கரைய விடலாம். இப்போ இதில் வந்து இப்போ இது வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இது வெந்துருச்சுன்னா இதனால் சீக்கிரமே வெந்துடும். ஏன்னா நம்ம கொஞ்சம் நைஸ் குருணையாக தான் அரைச்சிருக்கோம். செக் பண்ணால் தெரியும். பாருங்கள், இப்போது இதில் வந்து நம்ம இந்த வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி ஊற்றணும். இப்போ இது நல்லா கரைஞ்சிருச்சு. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அந்த 10 செகண்ட் விட்டுட்டு நம்ம கிளற சரியாக இருக்கும். பார்த்திங்கன்னா இதில் அப்படியே வடிகட்டி ஊற்றிடலாம். இது கெட்டியாக இருக்கிறதுனால அப்படியே ஊற்றி மொத்தமாக நம்ம கிளறக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக கிளறணும். அப்போ உங்களுக்கு அந்த கட்டி இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இது வந்து விஸ்கு கம்பி வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சு நீங்கள் கிளறிக்கலாம், ஒன்றும் ஆகாது.
இந்த பாயசம் வந்து மற்ற பாயசம் மாதிரி அப்படியே தண்ணியாக அந்த மாதிரிலாம் இருக்காது, இது கொஞ்சம் திக்காக இருக்கும். இப்போ கட்டி இல்லாமல் வந்துருச்சு பாருங்கள், இவ்வளோதான். இப்போ இது கிளறும் போதே இந்த பக்கம் நம்ம தேங்காய் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காய் இப்போ முந்திரி போட்டுட்டோம், அந்த வறுத்த தேங்காவும் போட்டுட்டோம், ஏலக்காய் தூள் போட்டுட்டு இந்த ஒரு கொதி வருது பாருங்கள், அந்த தலக்கு தலக்குன்னு அந்த மாதிரி அந்த கொதி போதும் தாராளமாக. அவ்வளோதான். இதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஊற்றணும். ஏன்னா சில நேரங்களில் திரிஞ்சிரும். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம முழுக்க வெல்லம் போட்டிருக்கோம். சில நேரங்களில் நான் வந்து அதில் கருப்பட்டி பாதி வெல்லம் பாதி போடுவேன். ஏன்னா கருப்பட்டி தனியாக போட்டால் என்னோட சின்ன அபிப்பிராயம், மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல, கருப்பட்டி தனியாக போட்டால் ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் இருக்குது. அதனால அதை நான் வந்து தனியாக சேர்க்கறது இல்லை, கூட கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கிறது. அல்லது வெல்லம், சர்க்கரை, கருப்பட்டி மூணும் கலந்து தான் அதில் போடுறேன். அவ்வளோதான். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை எடுத்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த பாயசம் ஃபுல்லாக ரெடி. நல்லா கலந்துருங்க. தேங்காய் பால் திக்காக இருந்தால் தான் இது அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் பால் ரொம்ப தண்ணியாக ஊற்றினோம்னா அந்த டேஸ்ட் வராது அதுக்கு. அவ்வளோதான். இப்போ இந்த சிகப்பரிசி பாயசம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இதில் ஒரு விஷயம் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் சொன்ன மாதிரி இது கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இதை விட தண்ணியாக வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் தேங்காய் பால் என்ன கொஞ்சம் தண்ணியாக்கி ஊற்றிக்கலாம். ஸோ நல்லாயிருக்கும் அதுவுமே. ஆனால் திக்கு தேங்காய் பால் இதுக்கு முதல்ல ஊற்றிடுங்க. அப்புறமா நீங்கள் வேணால் அந்த கழுவி ஊற்றுறது வேணால் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி ஊற்றிக்கலாம், திக்காக இருக்கும். இன்னொன்று, இது இன்னும் நேரம் ஆக ஆக ஆற ஆற இன்னும் கொஞ்சம் இருக்கும். அதனால ஓரளவுக்கு நீங்கள் அந்த மாதிரி தண்ணியாக வேணும்னு நினைக்கிறவங்க ஓரளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லாவே வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த சிகப்பரிசியை வச்சு இது மட்டும் இல்லைங்க, நம்ம அடையிலேருந்து கொழுக்கட்டை வரைக்கும் சகலதும் பண்ணலாம், அவ்வளவும் நல்லாயிருக்கும். ஸோ கொழுக்கட்டையெல்லாம் நீங்கள் ஃப்யூச்சரில் வர எபிசோட்ஸில் கட்டாயம் பண்ணி காமிக்கிறேன். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் அதே சமயம் நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ பிளேட்டிங் பண்ணிடுவோம். இதில் ஊற்றிக்கிட்டே இந்த சிகப்பரிசி அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா, இந்த சிகப்பரிசிக்கு பொதுவாக மட்டை அரிசின்னு சொல்லுவாங்க சில பேர், சில பேர் புட்டு அரிசின்னு சொல்லுவாங்க, செட்டிநாடு பக்கம்லாம் குருவை அரிசின்னு சொல்லுவாங்க, குருவரிசிம்பாங்க இதை. இதில் வெள்ளை பணியாரம் பண்ணுற மாதிரியே இந்த குருவரிசியை வச்சே வெள்ளை பணியாரம் பண்ணுறதும் உண்டு. ஸோ இந்த ஒரு அரிசிக்கு விதவிதமான பெயர்கள் உண்டு.